ஜீ தமிழ் நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு மிக கொடூரமான விஷயம் தான் இப்போ பலரையுமே வந்து அதிர்ச்சி அடைய செய்திருக்குது. பதிமூன்று வயது சிறுவன் வந்து கடத்தி வந்து கொடூரமா கொல்லப்பட்டிருக்காரு. அவருடைய கொலைக்கு என்ன காரணம், இந்த சம்பவத்துல நடந்தது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே இருக்கக்கூடிய அஞ்சட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் சிவராஜ் பாட்டீல். இவருடைய பதிமூன்று வயது மகன் தான் ரோஹித். கடந்த இரண்டாம் தேதி மாலை ரோஹித் விளையாடுறதுக்காக போறாரு. போனவர் எட்டு மணி வரைக்கும் வீட்டுக்கு வராததால அவங்க பேரண்ட்ஸ்க்கு ஏதோ ஒரு விஷயம் தவறாப்படவே அவங்க போய் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போதுதான் மாணவர் கார்ல வந்து கடத்தப்பட்டிருக்காருங்கிற மாதிரியான ஒரு அதிர்ச்சி தகவல் அவங்களுக்கு கிடைக்குது. கிடைச்சதுமே அவங்க காவல் நிலையத்துல போயிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையுமே வந்து முன்வைக்கிறாங்க. ஆனா அடுத்த நாள் காலை வரைக்கும் காவல்துறையினர் மிக துரிதமா செயல்படல அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித்துடைய உறவினர்கள் வந்து சாலை மறியல வந்து ஈடுபடுறாங்க. இதன் தொடர்ச்சியா காவல்துறையினர் வந்து வேகமா ரோஹித்தை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடும் போதுதான் மாணவருடைய சடலம் மட்டும் தான் வந்து காவல்துறைக்கு வந்து கிடைக்குது. மிக கொடூரமா மாணவர் கொலை செய்யப்பட்டு சாலையோரம் வந்து வீசப்பட்டிருக்காரு. இதன் தொடர்ச்சியா வந்து அவங்க சொன்ன இரண்டு பேரை வந்து காவல்துறையினர் அழைத்து வந்து விசாரிக்கிறாங்க. அதே ஊரை சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் அவங்கள விசாரிக்கும் போதுதான் பல திடுக்கிடும் உண்மைகள் வந்து இந்த விவகாரத்துல வெளியாகுது. அது என்ன அப்படின்னா, அஞ்சட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் மாதேவன், அவருடைய நண்பர் தான் மாதேவா. இவங்க இருவருமே வந்து நண்பர்கள். இதுல மாதேவன் வந்து தன்னுடைய காதலியான ரதியோட வந்து தனிமையில பேசிட்டு இருக்காரு. அதை வந்து மாணவரான ரோஹித் வந்து பாத்துடுறாரு. பார்த்ததுமே என்ன பண்றாருன்னா, அவங்க கிட்ட போய் ரதியை வந்து தவறா பேசுனதா மாதேவன் வந்து சொல்றாரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. இதன் மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை பத்தி எங்க ரோஹித் வந்து போயிட்டு ஊருக்குள்ள சொல்லிடுவாரோ அப்படிங்கிற பயத்துலதான் இவங்க வந்து கடத்தி கொன்னதா வந்து சொன்னதா போலீசார் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல மாதேவன் மற்றும் மாதேவா வந்து கைது செய்யப்படுறாங்க. அவங்க கிட்ட நடத்தின விசாரணையில தான் கார்ல ஒரு பொண்ணு இருந்ததா மக்கள் சொன்னதை வச்சு விசாரிக்கும் போது அது அந்த மாணவி, கல்லூரி மாணவியான ரதி அப்படிங்கிறது தெரியுது. இதுல பாத்தீங்கன்னா எல்லாருடைய வயதும், கைதானவர்களுடைய வயது பாத்தீங்கன்னா மாதேவனுக்கு இருபத்தி ரெண்டு வயது, மாதேவாக்கு இருபத்தி இரண்டு வயது தான். காதலி மாதேவனுடைய காதலியான ரதிக்கு இருபது வயது. இவங்க எல்லாருமே கல்லூரி மாணவர்கள். மாணவர் ரோஹித் வந்து காதலர்கள் இருவரும் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து பார்த்துட்டதால அவர் எங்க சொல்லிட்டா பிரச்சனை ஆயிடும் அப்படிங்கிற ஒரே காரணத்தாலையும் பயத்தாலையும் வந்து மாணவரை கொடூரமா கார்ல வந்து கடத்திட்டு போறாங்க. கடத்திட்டு போயிட்டு ஒரு ஐம்பது அடி இருக்கக்கூடிய பள்ளத்துல அவரை தாக்கி தள்ளி விட்டுறாங்க. இதுலதான் மாணவர் வந்து உயிரிழக்கிறாரு. இது அடுத்த நாள், அதாவது ஜூலை இரண்டாம் தேதி இது எல்லாமே நடந்துடுது. ஜூலை மூன்றாம் தேதி தான் காவல்துறையினர் மாணவரான ரோஹித்தோடைய உடலை போய் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியா நடக்கக்கூடிய விசாரணையில தான் இவ்வளவு விஷயங்களும் அடுத்தடுத்து அடுத்து வெளியாகி ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இரண்டு காதலர்கள் பேசுவதை பார்த்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக ரோஹித்தை வந்து கடத்தி வந்து கொலை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ ரதி கைதாகி இருக்கக்கூடிய நிலையில இவங்க கிட்ட விசாரிச்சாதான் அடுத்த கட்டமா இந்த கொலைக்கு வேற எதுவும் மோட்டிவேஷன் இருக்கா, இல்லைன்னா இது மட்டும் தான் காரணமா அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் தெரிய வரும்.